Ganapathi என்பவர் யார்? சிவனுடைய கோபம் அதிகரிக்க அதிகரிக்க இப்பிரபஞ்சமே அழிந்து விடுமே. அன்னையாகப்பட்டவள் பராசக்தி ரூபம், லோகமாதா, ஜெகன்மாதா, நம் அனைவருக்கும் தாயாக இருப்பவள். அவளுடைய தாய்மைக்கு நாம் இந்த இடத்தில் அளவுதான் சொல்ல முடியுமா? இதுவரையெல்லாம் நாம் அறிந்த ஒரு கதையே. இந்த இடத்தில்தான் ஒரு சூட்சுமத்தை நாம் இங்கே உரைக்க உள்ளோம். இறைவனாக இருந்தாலும் கர்வத்தின்பால் பீடிக்கப்பட்டால் நிச்சயம் தலைகணம் நம்மை ஒரு நாள் அழித்துவிடும் என்பதை தன் மகனின் மூலமாகவே உலகுக்கு திருவிளையாடல் ஆற்றியவர்தான் ஐயன். ஒரு சிவனை நாம் வணங்க வேண்டுமாயின் தனிப்பட்ட முறையில் வணங்குதல் என்பது தேவையில்லை. ஏனென்றால் அந்த சிவனுடைய ஒரு ஆசீர்வாதம் விநாயகனிடத்திலே உண்டு. நமோ வாராகி. இந்த நிகழ்ச்சியிலே நாம் முதலாவதாக பார்க்கவிருப்பது மகா கணபதி. ஏனென்றால் நம்முடைய மார்க்கத்திலே நாம் ஏதொரு காரியம் ஆற்றுவதாக இருந்தாலும் சரி, ஐயனை வணங்கிய பிறகுதான் அந்த செயலை செயல்படுத்திடல் வேண்டும் என்பது நமக்கெல்லாம் அளிக்கப்பட்டிருக்கின்ற முன்னோர்கள் நமக்கு இட்டுவிட்டு சென்ற ஒரு கட்டளை என்று கூட சொல்லலாம். கணபதி என்பவர் யார்? ஏன் எந்த செயலை ஆற்றினாலும் முதலில் இந்த கணபதி என்கின்ற விநாயகனை வணங்கிய பிறகு நாம் நம் செயலை தொடங்கிடல் வேண்டும் என்பதனை தான் நாம் இன்று பார்க்க உள்ளோம். முதலில் கணபதி என்பவர் யார்? சிவபெருமானுடைய சரி பாதியாக தன் அங்கத்திலே குடிகொண்டவள் தான் சதிதேவி. அத்தகைய சதிதேவி ஆகப்பட்டவள் தன்னுடைய தகப்பனாக இருக்கின்ற தக்ஷகன் செய்கின்ற யாகத்திற்கு சென்று சிவனை மட்டும் தவிர்த்து நீங்கள் யாகம் செய்வது சரியாகுமா என்கின்ற கேள்வியை எழுப்புகின்றார். அதற்கு சரிவர பதில் அளிக்கப்படாத காரணத்தினால் மிகவும் கோபமுற்ற சதிதேவி தன் சரீரத்தை அவ்யாக குண்டத்திலே விழச் செய்து தன்னைத்தானே மாய்த்து கொள்கின்றார். ஞானத்தின்பால் இதை உணர்ந்த சிவபெருமான் அந்த சதியினுடைய எரிந்து தீயினால் எரிந்து கொண்டிருக்கின்ற அந்த உடலினை தன் அங்கத்திலே ஏந்தி கரங்களிலே ஏந்தி ருத்ரதாண்டவம் ஆடுகின்றார்.
இதை பார்த்த பிரம்மாவும் விஷ்ணுவும் ஐயமுற்று சிவனுடைய கோபம் அதிகரிக்க அதிகரிக்க இப்பிரபஞ்சமே அழிந்து விடுமே என்கின்ற ஐயத்தினால் பிரம்மதேவன் விஷ்ணுவிடத்திலே ஏதாவது செய்யுங்கள் என்று உரைக்க தன்னுடைய சக்கர ஆயுதத்தால் அந்த சதி தேவினுடைய உடலை விஷ்ணு பகவான் கொய்கின்றார். இதன்பால் சிதறி விழப்பட்ட பாகங்களைத்தான் நாம் sakthi பீடங்கள் என்றும் 51 sakthi ஸ்தலங்கள் என்றும் இன்றும் இந்த பாரத தேசத்திலே வணங்கி கொண்டு வந்திருக்கின்றோம். இதன் பிறகு sivan தன் நிலை உணர்ந்து தியானம் செய்ய சென்று விடுகின்றார். நிஷ்டையிலே முழுவதுமாக ஆழ்ந்து விடுகின்றார். இதனால் சிருஷ்டிக்கின்ற தொழிலும் காக்கின்ற தொழிலும் அழித்தலும் நடைபெறாமல் இந்த லோகம் ஸ்தம்பிக்கிறது. ஏதாவது ஒரு உபாயம் இதற்கு செய்திடல் வேண்டும் என்று விஷ்ணு பரமாத்மா பிரம்மதேவனிடத்திலே கேட்கின்ற பொழுது மீண்டும் அந்த சதி தேவியினுடைய ஆத்மஸ்வரூபத்தை நாம் பிறப்பெடுக்க செய்து சிவனிடத்திலே அவருக்கு சரிபாகமாக மனைவியாக நாம் முடிசூட்டுகின்ற பொழுது மீண்டும் இந்நிலை மாறும் என்று ஒரு உபாயத்தினை அளிக்கின்றார். அதன்பால் அந்த ஆத்மஸ்வரூப sakthi தான் parvathi என்கின்ற நாமத்திலே பூலோகத்திலே பிறக்கப்பெற்று பிற்காலத்திலே சிவனை சென்று அடைகிறார்கள். இவைகளை பற்றியெல்லாம் நாம் இன்னும் தெளிவாக அடுத்து வருகின்ற தொகுப்பிலே பார்ப்போம். இப்பொழுது ganapathi உருவான கதையை மட்டும் அறிவோம். சிவனை அடைந்த பார்வதிக்கோ குழந்தை ஏக்கம் ஏற்படுகின்றது. குழந்தை ஏக்கம் எதனால் என்று பார்த்தோமேயானால், நாம் எல்லோரும் இந்த இடத்திலே ஒரு உண்மை தத்துவத்தை உணர்ந்திடல் வேண்டும். நிறைய பேருக்கு இதில் ஒரு பெரிய கேள்வியும் உண்டு, அவர்களாக தெரிந்து கொண்ட பதிலும் உண்டு. ganapathi மூத்தவரா, முருகர் மூத்தவரா? இப்படி ஒரு கேள்வியும் உண்டு. இந்த இடத்திலே ஒரு உண்மையை நாம் உரைக்க வேண்டுமாகின், இந்த பூமியிலே முதல் சிருஷ்டியாக பிறப்பெடுக்கப்பட்டது தர்மசாஸ்தா. அதாவது சிவபெருமானுக்கும் மோகினி ரூபமாக இருக்கின்ற விஷ்ணுவிற்கும் பிறந்த ஒரு குழந்தைதான் ஸ்ரீ தர்மசாஸ்தா என்றும் ஐயனாரப்பன் என்றும் பல நாமங்களால் அவரை நாம் வணங்கி வந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த பிரபஞ்சம் இந்த பிரளய காலத்திற்கு பிறகு ஏற்பட்ட நாம் வாழ்கின்ற இந்த யுக காலத்தினுடைய முதல் சிருஷ்டி என்று பார்த்தால் அது ஸ்ரீ தர்மசாஸ்தா தான். அதன் பிறகு சிவபெருமானுடைய நெற்றிக் கனலிலிருந்து வெளிப்பட்ட ஜுவாலையாகப்பட்டது 6 துகள்களாக பிரிந்து ஆறுமுகன் என்றும் சுப்பிரமணியன் என்றும் முருகப்பெருமான் என்றும் உருவெடுக்கப்பட்டதுதான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு கார்த்திகேயன் என்றும் நாம் வணங்கி கொண்டிருக்கின்ற தெய்வம்தான் முருகப்பெருமான். ஆனால் அந்த முருகப்பெருமானை சுப்பிரமணியனை எடுத்து வளர்க்கின்ற பாக்கியமாகப்பட்டது பார்வதிக்கு கிடைக்க பெறவில்லை. ஏனென்றால் சூரனை வதைப்பதற்காக பிறப்பெடுத்தவன் தான் முருகப்பெருமான். அவர்கள் அவர்களின் கண்களில் படாமல் பராமரித்திடல் வேண்டும், பாதுகாத்திடல் வேண்டும், வளர்த்திடல் வேண்டும் என்பதற்காக கார்த்திகை பெண்கள் அவர்களுடைய லோகத்திற்கு, மாய லோகத்திற்கு அழைத்து சென்று அக்குழந்தையை வளர்க்கின்றார்கள். அவ்விடத்திலே சூரர்களுக்கு செல்வதற்கு வழியும் இல்லை, அவர்களால் அந்த மாயையை அறுத்து உள்ளே செல்வதற்கு மார்க்கமும் இல்லை. ஒருமுறை பார்வதி தேவியாகப்பட்டவள் அந்த 6 குழந்தைகளை பார்த்து அந்த அழகிலே மயங்கி, நம்மால் நம்முடைய தாய்மையை இவர்களுக்கு அளிக்க முடியவில்லையே என்ற ஏக்கத்திலே வெளிவருகின்றார். அந்த ஏக்கத்திலே நாட்கள் பல கழிகின்றன. ஒரு நாள் அன்னையாகப்பட்டவள் நீராடச் செல்கின்ற பொழுது அந்த ஏக்கத்திலேயே தன் சரீரத்தில் மஞ்சளை தடவி குளிக்க முற்படுகின்றாள். தாய்மை உணர்வு அதிகரிக்கின்றது, குழந்தை இல்லையே என்ற ஏக்கமும் அதிகரிக்கின்றது. அந்த ஏக்கத்திலேயே தன் சரீரத்தில் பூசிய அந்த மஞ்சளை எடுத்து அவள் கற்பனையில் எப்படி குழந்தை இருந்தால் நமக்கு நன்றாக இருக்குமோ என்கின்றதை அவள் கற்பனையாக அந்த மஞ்சளிலேயே ஒரு சிற்பத்தினை வடிக்கின்றாள். அன்னையாகப்பட்டவள் பராசக்தி ரூபம், லோகமாதா, ஜெகன்மாதா, நம் அனைவருக்கும் தாயாக இருப்பவள். அவளுடைய தாய்மைக்கு நாம் இந்த இடத்தில் அளவுதான் சொல்ல முடியுமா?
அவளுடைய சக்திக்கு தான் நிகர் இந்த உலகத்தில் வேறொன்றும் இல்லையே. அப்படி தன் முழு எண்ணத்தையும் எண்ண ஓட்டத்தையும் சக்தியாக கொண்டு வந்து அந்த மஞ்சளிலே அந்த ஏக்கத்தின் பால் பிடிக்கப்பட்ட அந்த சிற்பமாகப்பட்டது. அன்னையினுடைய அந்த அனுகிரகத்தால் அழகிய ஒரு குழந்தை உருவு பெறுகின்றது. அந்த அழகிய குழந்தை தான் விநாயகன் என்று சொல்கின்றோம். அப்படி அந்த விநாயகனாகப்பட்டவர் அழகிய ரூபம் கொண்டு அன்னைக்காகவே படைக்கப்பட்ட காரணத்தினால் அன்னை தன்னுடைய பாதுகாவலனாக மாத்திரம் அல்லாது தம்முடைய பக்தியையும் தம்முடைய அந்த அன்பையும் தம்முடைய கட்டளைகளையும் மட்டுமே சிரம் தாழ்த்தி ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக இது ஒரு அன்னையின் குழந்தையாக மட்டுமே இருக்கும் என்கின்ற நோக்கத்திலே சகல சக்திகளையும் அந்த குழந்தைக்கு அளித்துவிட்டு அவள் நீராடச் செல்கின்றாள். இந்த தருணத்திலே சிவபெருமான் அன்னையை காண வருகின்றார். இருவருக்கும் தர்க்கம் ஏற்படுகின்றது. பிரம்மா உரைக்கின்றார், விஷ்ணு பகவான் உரைக்கின்றார், நந்திதேவன் சண்டையிடுகின்றார். அனைவரையும் தோற்கடிக்க பெற்று மிகவும் சிவனுடைய கோபத்திற்கு ஆளாகின்றார் விநாயகப் பெருமான். இதனால் கோபமுற்ற சிவபெருமான் தன்னுடைய சூலாயுதத்தால் அவர் தலையை கொய்தி பஸ்மமாக்கி விடுகின்றார். அலறல் சத்தம் கேட்டு வருகின்றாள் அன்னை. மிகவும் கோபமுற்று ருத்ர தாண்டவம் எடுக்கின்றார். அன்னையினுடைய ருத்ரமும் மகா காளியாக மாறிவிடுமே என்ற பயத்திலே அனைவரும் அவரை சாந்தப்படுத்துகின்றார்கள். அவள் அந்தி சாய்வதற்கு முன்னால் என் குழந்தை எப்படியாவது மீட்டெடுக்கப்பட வேண்டும், என் முன்னே தோன்ற வேண்டும் என்று உரைக்கின்றார். உடனே சிவபெருமான், இதற்காக நான் ஒரு உபாயத்தினை அளிக்கின்றேன், நீங்கள் தென் திசை நோக்கி செல்லுங்கள். அத்திசையிலே நீங்கள் முதலில் யாரை காணப்படுகிறீர்களோ அவருடைய தலையை கொய்து வாருங்கள், அதனால் நான் இவருக்கு உயிர் அளிக்கின்றேன் என்று உபாயத்தினை அளிக்கின்றார். இதுவரையெல்லாம் நாம் அறிந்த ஒரு கதையே. இந்த இடத்தில்தான் ஒரு சூட்சமத்தை நாம் இங்கே உரைக்க உள்ளோம். இதற்கு முன்பு அசுரர்களிலே மிகவும் sakthi படைத்த ஒரு அசுரனாக இருந்தவன் கஜாசூரன். இந்த கஜாசூரன் என்பவன் தர்மத்தை சிவனின்பால் அதீத பக்தியை கொண்டவனாவான். அப்படி தன்னுடைய முழு தபத்தை நாள் சிவன் அங்கே பிரதட்சணமாகின்ற பொழுது உமக்கு என்ன ஒரு வரம் வேண்டும் என்று கேட்கின்றார் சிவபெருமான் கஜாசூரனை பார்த்து. கஜாசூரன் நாடு கேட்கவில்லை, வாழ்வதற்கு வாழ்வாதாரம் கேட்கவில்லை, அரசாட்சி கேட்கவில்லை, பொன்பொருள் கேட்கவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் வினவுகின்றான், ஐயனே, நான் எப்பொழுதும் தங்கள் அருகாமையிலேயே இருந்திடல் வேண்டும், எமக்கு அதற்கான ஒரு வரத்தினை அளித்திடல் வேண்டும் என்று கேட்கின்றான். சிவனும் அதன்பால் புன்முறுவலிட்டு, காலம் வரும்பொழுது நீ எம்மை வந்து அடைவதாக, அதுவரை நீ தவம் இயற்று என்று சொல்லி அனுப்புகின்றார். அப்படி அதற்கான காலமே இப்போது கனிந்து விட்டது என்பதனை உணர்ந்த சிவபெருமான் தன்னுடைய ஞானத்தால் கஜாசுரனுக்கு கட்டளையிடுகின்றார். உம்மை நாடி வருகின்றார்கள், அவர்களுக்கு உம் தலையை உன் சிரசை நீ அளிக்க முற்படுவாயாக என்று அவர்கள் வருவதை பார்த்து கஜாசுரன் யானை ஒரு கொண்டு அந்த இடத்திலே படுக்கின்றார். தலையை கொய்து வருகிறார்கள். அவற்றை கொண்டு வந்து விநாயகப் பெருமான் இடத்திலே பொருத்தி விடுகின்றார்கள். விநாயகரும் உயிர் பெறுகின்றார். இதில் நாம் இன்னொரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது எந்த ஒரு, நாம் ஏற்கனவே சொன்னது போல, எந்த ஒரு காரணத்தை செய்தாலும் அதற்கு ஒரு காரியம் இருக்கும். இதில் parvathi தேவியாகப்பட்டவள் உருவாக்கியதற்கும் ஒரு காரணம் உண்டு. அதற்கான காரியம் ஏற்கனவே சிவபெருமான் அளித்த ஒரு வரமாகவும் உண்டு. ஆனால் இந்த இடத்திலே அன்னையாகப்பட்டவளுக்கு ஒரு சிறு கர்வம் ஏற்படுகின்றது. நான் எவ்வளவு அழகான ஒரு சிருஷ்டியை செய்து விட்டேன் பார்த்தேயா என்று. அந்த கர்வமே பிற்காலத்தில் அந்த கர்வமே அந்த விநாயகனுக்கு ஒரு மூர்க்க குணத்தினை, தன்னை எதிர்ப்பவர் யார் என்று கூட அறியாமல் சிவனையே எதிர்க்க துணிந்து முற்படுகின்றார். அப்படி கர்வத்தோடு இருந்த அந்த தலையைத்தான் சிவபெருமான் கொய்தார் என்கின்ற ஒரு உண்மையும் உண்டு. இறைவனாக இருந்தாலும் கர்வத்தின்பால் பீடிக்கப்பட்டால் நிச்சயம் தலைகணம் நம்மை ஒரு நாள் அழித்துவிடும் என்பதை தன் மகனின் மூலமாகவே உலகுக்கு திருவிளையாடல் ஆற்றியவர்தான் ஐயன். ஆனால் அசுரனாக இருந்தாலும் அன்போடு இருந்தால், பக்தியோடு இருந்தால், அகங்காரம் இல்லாமல் ஆணவமாக இல்லாமல் இருந்தால் நிச்சயம் இறைவனை வந்து சேர்ந்திடல் முடியும் என்பதுதான் கஜாசுரன் மூலமாக இறைவன் நமக்கு சொல்கின்ற ஒரு உண்மை. அப்படி தலை கஜாசூரனாகவும் ஷரீரம் விநாயகனாகவும் இருக்கின்ற பதத்தில் இவருக்கு கஜபதி என்கின்ற ஒரு பெயரும் உண்டு. பிற்காலத்திலே கணங்களுக்கெல்லாம் தலைவனாக மாறியதால் கணபதி என்கின்ற பெயர் மாற்றம் ஏற்படுகின்றது. ஆக இந்த விநாயகன் இவ்வாறு உருவெடுக்க பெற்றாலும் அந்த அழகிய தோற்றம் மாறுபட்டு போனதினால் எங்கே பிற்காலத்தில் இவரை அசுரனுடைய தலையாகவும் தேவனுடைய சரீரமாகவும் இருக்கின்ற பொழுது மக்களிடத்திலே இவருக்கு வேண்டிய முக்கியத்துவம் பெறாமல் போய்விடுமோ என்கின்ற ஒரு நிலைப்பாட்டினை மாற்றுவதற்கிணங்க அன்னை பராசக்தியாகப்பட்டவள் தன்னிடத்தில் இருக்கின்ற அனைத்து வரங்களையும் சக்திகளையும் வரங்களாக விநாயகப் பெருமானுக்கு அளிக்கின்றார். அதுபோல பிரம்மா, விஷ்ணு, sivan இப்படி 30 முக்கோடி தேவர்களும் ஆசீர்வதிப்பது மாத்திரம் அல்லாது ஏதோ ஒரு சக்தியினை அவர்களுக்கு அளித்து இந்த அனைத்து கணங்களும் இந்த அனைத்து சக்திகளினுடைய முழு சொரூபமாக விநாயகனிடத்திலே அனைத்து சக்திகளின் சங்கமமாக அவர் விளங்குகின்றார். ஆக ஒரு சிவனை நாம் வணங்க வேண்டுமாயின் தனிப்பட்ட முறையில் வணங்குதல் என்பது தேவையில்லை. ஏனென்றால் அந்த சிவனுடைய ஒரு ஆசீர்வாதம் விநாயகனிடத்திலே உண்டு, விஷ்ணுடைய ஆசீர்வாதமும் அவரிடத்திலே உண்டு, பிரம்மாவினுடைய ஆசீர்வாதமும் உண்டு, அவருடைய அஸ்திரங்களும் இவரிடத்திலே உண்டு, மற்றும் சக்தியும் இவரிடத்திலே உண்டு என்பதற்காக ஒருவரை வணங்கினால் அனைவரையும் வணங்கியதாக அந்த தாற்பயத்தினை ஏற்படுவதற்கு இணங்க முதல் முழல் சாட்சியாக முதல் கடவுளாக விநாயக பெருமானை அனைவரும் ஆசீர்வதிக்கின்றார்கள். அப்படி நீங்கள் பாருங்கள், இதில் ஒரு விஷயம் உட்பொருளாக இருக்கின்றது. அசுர குலத்தையும் நாம் இந்த இடத்திலே உயர்த்துகின்றோம், தேவகுலத்தையும் உயர்த்துகின்றோம், மானிட குலத்தையும் உயர்த்துகின்றோம். ஏனென்றால் அந்த சூழ்நிலையில் மானிட குலத்தில் பிறந்தவளாகத்தான் parvathi தேவியாகப்பட்டவள் சிவனை சென்று அடைகின்றாள். அப்படி மூன்று குலத்தவர்களும் ஒன்று சேர சங்கமிக்க வணங்கப்படுகின்ற ஒரு சுரூபமாகத்தான் ganapathy என்று நாம் அழைத்து அவரை வணங்குகின்றோம். அப்படி அவரை வணங்கும் பொழுது நாம் தேவர்களுக்கு அளிக்க வேண்டிய மரியாதையும் செலுத்துகின்றோம், அசுரர்களுக்கு அளிக்க வேண்டிய மரியாதையும் செலுத்துகின்றோம். மானிடத்திலே தேவையான மனித நேயம், கர்வமற்ற தன்மை மற்றும் கணம், அகங்காரம் இவைகளெல்லாம் நீக்கப்பெற்று நாம் வாழ்கின்ற பொழுது நாமும் தேவனாக இறை குழந்தையாக மாறப்படும் என்பதனை சாட்சியாக நமக்கு விட்டு சென்ற ஒரு ரூபம்தான் ஐயன் ganapathy. இதன் மூலம் நாம் ஏதோ கணபதியை வணங்கினால் பொன்னை அளித்து விடுவார், பொருளை அளித்து விடுவார், வீடு வாங்கி தந்து விடுவார், கார் வாங்கி தந்து விடுவார் என்பது அல்ல.
கணபதியை வணங்குவதனுடைய நோக்கமே முதலில் நாம் கர்வம் அகன்று, தலைகணம் அகன்று, காமம், குரோதம், பெரியோர்களை நாம் எவ்வாறு மதித்திடல் வேண்டும் என்கின்ற படிப்பினை உணர்ந்து நாம் பக்தியோடு இருந்தால் நிச்சயமாக இறைவனுடைய அருகாமையிலேயே சென்று அமர்ந்திடல் முடியும் என்கின்ற ஒரு சூட்சும ரகசியத்தை உணர்த்து சொல்வதுதான் கணபதியினுடைய வழிபாடு, கணபதியினுடைய அந்த ரூபம். அதனால்தான் நாம் ஏதோ ஒரு காரியம் ஆரம்பிப்பதாக இருந்தாலும் சரி, முதலில் கணபதியை மானசீகமாக வணங்கி அவரை பிரார்த்தித்து இந்த செயலை ஆற்றுவதனால் ஏற்படுகின்ற நன்மை தீமைகள் எதுவாக இருந்தாலும் எமக்கு அதை சாருவதல்ல, உம்மையே சாரும். இதனால் ஏற்படுகின்ற வெற்றியோ அதனால் ஏற்படுகின்ற புகழோ எம்மை தலைகணம் பெறாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டியது உம்முடைய கடமை என்று எல்லாவற்றுக்கும் முழு முதற் சாட்சியாக, முழு முதற் கடவுளாக நாம் கணபதியை வணங்குகின்றோம். கணபதியை வணங்க அகங்காரம் அகன்று, ஆணவம் அகன்று, குரோதம் அகன்று, காமம் அகன்று, தலைகணம் அகன்று மற்றும் ஞானத்தை அடைவதற்கான இச்சரீரம் இத்தேகம் தயார்படுத்துகின்ற அந்த புனிதத்துவத்தை நாம் நமக்குள்ளே ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்காக அதற்கான முதல் அச்சாரமாக விளங்குவதுதான் மகா கணபதியினுடைய வணக்கம். அப்படி இந்த கணபதியை வணங்கி நாமும் அடுத்து வரும் காலகட்டங்களிலே நம்முடைய ஞான தேடலை தொடர்வோம். நமோ வாராகி.